இறை வழிபாட்டு முறைகள்லேயே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை. தீப ஒளியில கலைமகளான சரஸ்வதி தேவியும், தீபத்தோட சுடர்ல மகாலட்சுமி தேவியும், தீபத்தோட வெப்பத்துல பார்வதி தேவியும் இருப்பதா ஒரு ஐதீகம். அதனால தீபத்துல முப்பெரும் தேவியரும் எழுந்தருளி கடாட்சம் தர்றதா ஒரு ஐதீகம் இருக்கு. வீடுகள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யறதும், மாலை 6 மணி அளவுல, அதாவது சந்தியா கால நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யறதும் ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாட்டு முறை. அதுலயும் நெய் தீபம் ஏற்றி இறைவன் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம மனதுல நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. அப்படி வழிபாடு செய்யறதுல எத்தனை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதான் தொடர்ச்சியா அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5 நெய் விளக்குகள் ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சிறந்த கல்வி ஞானம் கிடைக்கும். 9 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வர்றதுனால நவகிரக தோஷங்கள் விலகும். 12 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா காரிய தடைகள் நீங்கி வெற்றி உண்டாகும். 18 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கால சர்ப்ப தோஷம், அது மட்டும் இல்லாம செவ்வாய் தோஷம் ஏதாவது யாருக்காவது இருந்தது அப்படின்னா அதுவும் விலகும். 27 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 36 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல தோஷமும் நீங்கும். 48 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தொழில விருத்தி ஏற்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். 108 நெய் விளக்கேத்தி வழிபாடு செஞ்சு வந்தோம் அப்படின்னா அம்மன் அருள் முழுமையா கிடைக்கும். நெய் விளக்கேத்தி வழிபட்டதுக்கு அப்புறம் கோவில் பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து வணங்கணும். 2 சர்ப்பங்கள் இணைஞ்சிருக்கக்கூடிய நடராஜர் சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலையில ராகு கால நேரத்துல அபிஷேகம் செஞ்சு செவ்வரளி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா தம்பதியர் இடையே ஒற்றுமை நிலைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பித்ருதோஷம் உள்ளவங்க அமாவாசை தினங்கள்ல பெருமாளுக்கு நெய் விளக்கேத்தி வழிபட தோஷங்கள் நீங்கும். வியாழக்கிழமை நாட்கள்ல தட்சிணாமூர்த்திக்கு விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா விரைவில் கருத்தரிக்கும். அது மட்டும் இல்லாம தீபம் ஏத்தும் போது வடக்கு திசை இல்லைன்னா கிழக்கு திசை, மேற்கு திசை பார்த்த மாதிரி ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்பையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இறைவனோட அருளை எளிதில் பெற உதவுறது நாம ஏற்றக்கூடிய தீபங்களால தான். அதுவும் திருக்கோயில்கள்ல தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பரிகாரம். அதிகாலை நண்பகல் தீபம் ஏற்றி வழிபாடுறது அப்படிங்கிறது அதிக பலன் நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இறைவனோட கருவறையில இருக்கக்கூடிய தூங்கா விளக்குல நெய் ஊற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கடுமையான பிரச்சனைகள் கூட விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.